தீமையால் அழியும் இயற்கை வளம். பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. ஆதியாகமம் 6:11. ஒரு பூச்சி தக்காளி செடி மீது அமர்ந்து இலையை மென்று தின்ன ஆரம்பிக்கும் போது செடி பிற பாகங்களுக்கு எச்சரிக்கை அனுப்பும். பின் அப்பகுதிகள் சிஸ்டமின் என்ற ஹார்மோனை சுரக்கின்றன. இந்த ஹார்மோன் பூச்சிகளால் செரிக்க முடியாத வேதிப்பொருள். எனவே பூச்சிகள் முன்னேற முடியாமல் திரும்பி விடுகின்றன. இவ்வண்ணமே இயற்கை தன்னைத்தான் காத்துக்கொள்ள பல வேதிநிலை மாற்றங்களை தனக்குள்ளே கொண்டுள்ளது. ஆனால் எல்லாவற்றையும் செரிக்க மனித ஹார்மோன்களுக்கு ஆற்றல் உள்ளது. அந்த ஹார்மோன் பூமியில் புதையுண்ட தங்கத்தை உருமாற்றி மலையாக்கி கொள்கின்றது. கடலின் ஆழத்தில் சென்று மூச்சடக்கி முத்து செய்கிறது. அதுதான் எல்லாம் தனதாக்க வேண்டும் என்னும் பேராசையின் ஆற்றல். இப்படிப்பட்ட மனுக்குலம் தனது முதல் அழிவினை ருசி பார்த்ததுதான் ஆதியாகமம் 6:11 முதல் 18 வரை உள்ள வசனங்களில் குறிப்பிடப்படுகின்றது. கடவுள் மனித தீமையையும் அக்கிரமங்களையும் பார்த்ததோடு அவனால் சீர்கெட்ட பூமியையும் கண்டு இரண்டு தீர்வுகளை முன்வைக்கின்றார். ஒன்று இயற்கையை சார்ந்து வாழ்வது, அதனை பாதுகாப்பது. மற்றொன்று இயற்கையின் ஆற்றலை உணராது அழிக்கப்படல். நோவா கடவுளின் சொற்படி செய்து கொப்பேர் மரத்தால் காக்கப்பட்டார். அந்த கொப்பேர் மர பேழையால் பிரவேசியாதோர் இயற்கையோடும் தங்கள் தீவினைகளோடும் உரமாகுகின்றார்கள். இது நமக்கு ஒரு எச்சரிப்பாக கூறப்பட்டாலும் மனம் வருந்தி மனம் திருந்தி மாற்றுருவாக்கத்துடன் இறை நோக்கமறிந்து வாழ வேண்டும். எனவே நாமும் வாழ்வுக்கு முக்கியமானதை இறை ஞானத்தால் புரிந்து இயற்கை வளத்தை சிதையாமல் காப்போம். இறை மகிமையால் நிரப்பப்படுவோம். ஜெபம். அகத்தெளிவினை தரும் இறைவா, அழிவின் விளிம்பிற்கு நேராக பயணிக்கும் நாங்கள் தவறை உணர்ந்து இயற்கையை பாதுகாத்து உம் படைப்பை கனப்படுத்த ஆற்றல் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.